லோன் பெற்ற ஒருவர் இறந்து விட்டால் நிலுவைத் தொகையை யார் செலுத்துவது, வங்கிகளின் விதிமுறை என்ன என்று தெரிந்து கொள்ளுங்கள். கடன் காலத்தில் ஒருவர் இறந்து விட்டால் அந்த கடன் தொகைக்கு யார் பொறுப்பு என்பது கடனின் பிணையத்தின் அடிப்படையில் மாறுபடும். ஹோம் லோன்களை பொறுத்தவரையில் கடன் பெற்றவர் வேறு ஒருவனுடன் இணைந்து கடன் பெற்றிருந்தால் இறந்தவருக்காக மற்றொருவரை கடன் வழங்குனர் தேடுவர். ஒருவேளை தனிநபராக கடன் பெற்றிருந்தால் இறந்தவரின் சட்டப்பூர்வ வாரிசை கடன் வழங்குனர் அணுகலாம். அதோடு கடன் பெற்றவர் ஹோம் லோன் இன்சூரன்ஸ் பெற்றிருந்தால் கவலை இல்லை. நிலுவையில் உள்ள கடன் தொகை காப்பீடு மூலம் செலுத்தப்படும். மாறாக கடன் பெற்றவர் டெர்ம் இன்சூரன்ஸ் மட்டுமே பெற்றிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்படியானால் அந்த தொகையானது நாமினியின் கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்டு செயல்முறைகளை பின்பற்றி சட்டப்பூர்வ வாரிசுக்கு வழங்கப்படும். அதன் பிறகு இறந்தவரின் வீட்டு கடன் மற்றும் பிற கடன்களை செலுத்துவதற்கு இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் தொகையை சட்டப்பூர்வ வாரிசுகள் பயன்படுத்திக் கொள்ளலாம். கார் கடன். கார் கடன்களை செலுத்தும் போது கடன் வாங்கியவர் இறந்துவிட்டால் கடன் வழங்குனர் மீதமுள்ள தொகையை வசூலிக்க கடன் வாங்கியவரின் குடும்பத்தை பார்வையிடலாம். வாகனம் வாங்குவதில் ஆர்வமுள்ள வாரிசுகள் இருந்தால் மீதமுள்ள நிலுவைத் தொகையை அந்த வாரிசு திருப்பிச் செலுத்த வேண்டும். ஒரு வேளை கடன் தொகையை திருப்பி செலுத்த சட்டப்பூர்வ வாரிசுகள் மறுத்தால் கடன் வழங்குனர் வாகனங்களை பறிமுதல் செய்து ஏலம் விட்டு அதன் மூலம் தங்களுடைய இழப்பை ஈடு செய்வதற்கு உரிமையுண்டு. தனிநபர் மற்றும் கிரெடிட் கார்டு கடன்கள். பிணையத்தை வைத்து வாங்கும் கடன்களுக்கு மாறாக கிரெடிட் கார்டு கடன்கள் மற்றும் தனிநபர் கடன்கள் அன்செக்யூர்டு லோன்களாக கருதப்படுகின்றன. இதற்கு எந்த ஒரு சொத்தையும் வைத்து கடன் பெற வேண்டிய அவசியம் இல்லை. கடன் காலத்தில் கடன் வாங்கியவர் இறந்துவிட்டால் நிலுவைத் தொகையை சட்டப்பூர்வ வாரிசு அல்லது குடும்ப உறுப்பினர்கள் செலுத்த வேண்டும் என்ற நிபந்தனை கிடையாது. ஒருவேளை கடன் பெற்றவரோடு இணைந்து இன்னொருவரும் கடன் பெற்றிருந்தால் வங்கி அந்த நபரிடம் கடன் தொகையை வசூலிக்கலாம். ஆனால் இணைந்து கடன் வாங்கியவர் இல்லை என்றால் கடனை மீட்கும் மாற்று வழிகள் இல்லாத நிலையில் கடன் வழங்குனர் கடனை செயல்படாத சொத்தாக வகைப்படுத்தும்.